கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஆத்ம ரக்ஷா அறக்கட்டளையின் சார்பில் மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினராக மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: மலிவு விலையில் மருந்துகள் அனைத்தும் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் சார்பில் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்டுள்ளது. மார்க்கெட் விலையை விட குறைவான விலையில் இங்கு மருந்துகள் வழங்கப்படுகின்றது. இந்தியா முழுவதும் இது பயனுள்ள திட்டமாக செயல்படுத்தப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா, மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், மாவட்ட தலைவர் ஜே ரமேஷ்குமார், ஆத்ம ரக்ஷா அறக்கட்டளை தலைவர் ஆர் டி முரளி, செயலாளர் மகேஷ், பொருளாளர் தாமோதரசாமி மற்றும் ட்ரஸ்டிஸ் டாக்டர் சடகோபன், நடராஜ், சிதம்பரம், ரமேஷ், சரவண பிரகாஷ் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆத்மா ரக்ஷா அறக்கட்டளை அவர்களுடைய இந்த அறக்கட்டளை ஒரு சேவை மனப்பான்மையோடு ஏழை எளிய மக்களுக்கு பிரதமர் அவர்களுடைய மலிவு விலை மருத்துவ அந்த மருத்துவம் கிடைக்க வேண்டும், பிரதமர் அவர்களுடைய மலிவு விலை மருந்துகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் பிரதமரினுடைய மலி அதாவது ஜனௌஷதி என்று சொல்லக்கூடிய மலிவு விலை மருந்தகத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம். இதில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட ஐந்து மடங்கு விலை கம்மியாக கிடைக்கும். பிபிக்கு வெளியில் ஒரு ஸ்ட்ரிப்பினுடைய மாத்திரை முந்நூறுரூவான்னா இங்கே வந்து முப்பது ரூபா தான். அதே மாதிரி பேராசிட்டமால் வெளியில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது இங்கே பதினைஞ்சு ரூபாய். இப்படி உயிர்காக்கும் மருந்துகளில் கூட விலைகள் ரொம்ப குறைவாக இந்த மருத்துவம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள திட்டமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதை இன்றைக்கு கோவையில் ஒரு மையமாக நம்மளுடைய முரளி உள்ளிட்ட சகோதரர்கள்லாம் ஆத்மா ரக்ஷா அறக்கட்டளை கிட்டத்தட்ட எட்டு பேர் இணைந்து இந்த ம மருந்து மலிவு விலை மருந்தகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அடுத்ததாக இங்கே அதே போல் இலவசமாக குறைந்த கட்டணத்தில் ஏழை மக்களுக்கு மருத்துவ வசதியும் பிசியோதெரபி வசதியும் தொடங்கி வைத்திருக்க அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் மிக வி- விமர்சையாக கொண்டாடப்பட்டு இன்றைக்கு ஊர்வலங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்துக்களினுடைய ஒற்றுமைக்காக இந்த விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி அன்று முதல் இன்றைய வரையிலும் தொடர்ந்து ந- நம்மள தமிழகத்தில் மறைந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலங்களை தமிழகத்தில் முன்னெடுத்து அஹ், அவர் ஆரம்பித்த பணி இன்றைக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக விநாயகர் ஊர்வலங்கள் தமிழகம் முழுவதும் இன்னைக்கு எல்லா பகுதியிலும் பொதுமக்கள் அவர்கள் தானாக வந்து விநாயகர் அஹ், அஹ், விமர்சனம் விநாயகர் சிலைகளை வைத்து ஊர்வலங்களை நடத்தி இன்றைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், வரவேற்பை விநாயகர் அஹ், ஊர்வலங்கள் பெற்றது.